அக்கா.
என்னையா? கொஞ்ச நேரம் ஏன் கொதிச்சிருச்சுன்னா சோறு போடுறேன்.
அது இல்லை, இந்தா காசு.
எதுக்குடா தம்பி?
ஃபோனுக்கு டியூ அடிக்கணும். அப்புறம் ஏதோ ஆஸ்பத்திரி போனதுக்கு யார்கிட்டயோ கடன் வாங்கினேன்னு சொன்ன உன் மாமனாருக்கு பார்க்க. அப்புறம் ஏதோ சோபிக்கும் சுபிக்கும் வாங்கினேன், அதுக்கு கடன் வாங்கினேன்னு சொன்னியேக்கா.
அதுக்கு என்னடா?
இந்தா காசு, அந்த கடன் வாங்கினது ஃபோனு டியூ அடிக்கிறதுக்கெல்லாம் கொடு.
ஏ போடா அங்கிட்டு, நான் வேலைக்கு போயிருக்கேன்ல, அந்த காசு 500 ரூபா தருவாங்க, அதை நான் கடன் அடைச்சு.
அது போதுமா டியூ அடைக்க?
பத்தாதுதான், நாலு இழுக்க போட்டு தான் அப்புறம் கட்டணும். நாளைக்கு ஒரு வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க, அங்கே போயிட்டு வந்ததை நாளை இழுக்க போட்டு அப்புறம் கட்டணும். விட்றா தம்பி, உன் செலவை நீ பாரு, உன் பொண்டாட்டி பிள்ளைய நீ பாரு. ஏதோ குடும்பத்துக்கு தான் அப்பப்போ வாங்கி போடுற, அது எங்களுக்கு பத்தாதா? எனக்கு இது கடனையும் நீ அடைக்கணும்னு அவசியம் இல்லையா? இது மட்டும் பிரியாவுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை உண்டு இல்லாமல் ஆக்கிடுவா. தேவையா? போ, உன் வேலையை நீ பாடுறா தம்பி.
அக்கா சொல்கிறத கேளு, உனக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னா வாங்கிக்க, சரியா? அதை விட்டுப்புட்டு நீ என்ன நீ புடிக்கா காசை.
இல்லடா தம்பி, எனக்கு வேணாண்டா, சொல்கிறத கேளுடா.
புடிக்கா இந்தக்கா.
வேணான்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிற. எவ்வளோடா இருக்கு அதில்?
இந்தா 4000 ரூபா இருக்கு. நீ கடன் கொடுத்தது போக மிச்சத்தை நீ கையில் வச்சிரு, சரியா?
வேணாண்டா தம்பி, இதில் ஒரு 500 ரூபா கொடு போதும், நீ வச்சுக்க காசு.
என்னக்கா நீனு, இதுல என்னக்கா இருக்கு, புடிக்கானா?
வேண்டானா விடுடா.
வாங்கிக்கோக்கா, எனக்காக வாங்கிக்கோ. நீ படுற கஷ்டம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. வேலைக்கு போகாத நீ இப்போ வேலைக்கு போய்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறல்ல. நான் மட்டுமா வீட்டுக்கு வாங்கி போடுறேன்? எனக்கு தெரியாமல் வீட்டில் உள்ள ஜாமான்லாம் நீ தான் வாங்கி போடுற. அது உன்னை பிரியா திட்டுறாளோ என்னமோ, அதுக்காக எதுவும் நீ வாங்குறியோ என்னமோ, ஆனால் எனக்கு தெரியல. ஆனால் அது என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. ஏக்கா, நான் வீட்டில் இல்லாத டைமில் பிரியா உன்கிட்ட சண்டை போடுவாளா? மறைக்காதக்கா ப்ளீஸ், உண்மையை சொல்லு. நான் வீட்டில் இல்லாத டைமில் பிரியா உன்கிட்ட சண்டை போடுவாளா? சொல்லுக்கா.
அப்படியெல்லாம் கிடையாதுடா. அவள் எதுக்காக என்கிட்ட சண்டை போட போகிறா? அவெல்லாம் சண்டையெல்லாம் போட மாட்டா. அவள் பாட்டுக்கு அவள் பிள்ளைய வச்சுட்டு இருப்பாள், நான் என் பாட்டுக்கு இருப்பேன். வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு வேலைக்கு போவேன், அவள் பாட்டுக்கு செவனேன்னு இருப்பாள். இப்போல்லாம் முன்ன மாதிரி அவள் சரியாக அது மாதிரி சண்டை போடுறதெல்லாம் கிடையாதுடா. என்னடா அம்மா, காசை கொண்டு வந்து புடிக்கா புடிக்கா கடன் வாங்கினதெல்லாம் அடக்கான்னு சொல்கிறானே, இதெல்லாம் தப்பா இல்லையாம்மா? பிரியாவுக்கு தெரிஞ்சுன்னா அவள் என்னம்மா நினைப்பா? ஒரு மாதிரி பேசுவாம்மா. நான் அவன்கிட்ட காசு வாங்குற மாதிரி. வேணான்னா இவன் கேட்க மாட்டேங்கிறான். வேணான்னு சொல்லி அமுச்சு விடுமா. டேய் தம்பி, அவள் சொல்கிற மாதிரி உண்மைதான்டா. வேணாண்டா, உன் பொண்டாட்டி ஒரு நேரத்தை போல் இருக்க மாட்டா. அவள்கிட்ட எங்களால் பேச்செல்லாம் வாங்க முடியாதுப்பா. நான் அவ சொல்கிற மாதிரி ப்ளீஸ் நீயே வச்சுக்கோயா, தயவு செஞ்சு நீ கொடுக்காதயா, சரியா? காசு வேணாம். நானும் அவளுக்கு வேலைக்கு போகிற காசை வச்சு நாங்கள் இங்கே செலவு பழப்ப ஓட்டிக்கிறோம். நீ உன் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து உன் பொண்டாட்டி என்ன சொல்கிறாளோ அதை சொல்படி காசை பண்ணு. எங்களுக்காக நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். ம்.
இது பத்தாததுக்கு நீ தான் வீட்டு வாடகை அடைக்கணும். அது பத்தாததுக்கு இன்னும் மேற்கொண்டு என்ன செலவு வருதோ அதை தான் நீ தான் பார்க்குற. எல்லாத்தையும் நீயே பண்ணிட்டு பத்தாததுக்கு எங்கள் கடனையும் நீ அடைக்கிறதுக்கு வேண்டாம்யா. நாங்கள் போகிற டெய்லி கூலி வேலைக்கு போகிற காசுகளை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கிருவோம், செஞ்சுக்கிருவோம். என்கிட்டையும் நம்ம அம்மா தானே வேலைக்கு போகுதுன்னு என்கிட்டையும் நீ காசை வாங்க மாட்டேங்கிற. நீ அக்காவுக்கே கொடுமா அக்காவுக்கே கொடுமா அப்படின்னு சொல்கிற. ரொம்ப சங்கடமாக இருக்குதுயா நீ ஒரு ஆள் கஷ்டப்படுறத நினச்சி. அதனால உன் பொண்டாட்டி என்ன மாதிரி பேசுவா திட்டுவா, நீ அவகிட்டே கொடுத்துரு.
என்னம்மா என் சம்பளத்தில் என்ன துள்ளியூண்டு கொடுக்குறதுல நான் எனக்கு இதில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நான் என்ன அவ்வளோத்தையுமா கொடுக்குறேன்? அப்படியே இந்தான்னு கொஞ்சம் தானே கொடுக்குறேன், நான் அவ்வளோத்தையும் கொடுக்கலையே. அக்கா கஷ்டப்படுது, நம்மளால முடிஞ்ச 4000 கொடுப்போமே அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறேன். நான் மேற்கொண்டு கூட எடுத்துறேன். 4000மே முதல்ல நம்ம அக்கா வாங்குதான்னு தெரியல, இதில் மேற்கொண்டு எம்புட்டு தர்றது அப்படின்ட்டு தான் பேசாமல் இருந்தேன்.
நீ சொல்கிறது சரிதான். நம்ம அக்கா கஷ்டப்படுது, நம்ம அக்காட்ட கொஞ்சம் கொடுப்போன்ட்டு நீ வர்றையா. ஆனால் அப்படி இல்லை இல்லை. பாவம், அதெல்லாம் வேண்டாம் விடு. இப்போ இருக்க மாதிரி இருக்கிறது தான் கரெக்டு. உன் பொண்டாட்டி ஒரே மாதிரி இருக்க மாட்டா. அவள் எப்போ எப்படி பேசுவான்னே எங்கள் நமக்கு தெரியாது. இந்த காசு விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னா ஆட்டி படைச்சு விடுவா. நீ கொடுத்துரு, எங்களுக்கு வேண்டாம்யா.
அம்மா அம்மா சொல்லுதுன்னு நீ கேட்காதக்கா, வாங்கிக்கோக்கா, பிள்ளைங்களுக்குன்னு ஒரு செலவு இருக்குல்ல. நீ இப்போ பிடிக்க போறியா இல்லையா காசை?
நீ வேண்டான்னு சொன்னால் கேட்கவே மாட்டியாட தம்பி. அம்மா தான் இவ்வளோ தூரம் உனக்கு எடுத்து சொல்லுதுல, அதுக்கப்புறமா காசை பொடி காசை பொடினா என்னடா அர்த்தம்? ப்ளீஸ்ரா, எங்களுக்கு வேண்டாம்டா, கொண்டு போய் நீயே கொடுத்துட்றா. அவகிட்ட குடுறா, அவ ஏதோ பண்ணிக்கிறட்டும்.
சில நேரம் நீ கடை வாங்கி தான் வீட்டு செலவே பண்ணிக்கிட்டு இருக்க. என்கிட்ட அவ கேட்கக்கூடாதுன்னு சொல்றான்னு நினைக்கிறேன், அதையே நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. இப்படி இருக்கும்போது ஏக்கா அப்படி வாங்க மாட்டேங்கிற? வீட்டு செலவாவது அப்பப்போ ஏதாவது ஒன்று பாப்பியல்ல, அவள்கிட்ட கொடுத்தா என்னமாவது செலவு பண்ணி வீண் செலவு பண்ணி வீணா போய் ஆக்கிடுவாக்கா. அதுக்காக தான் நான் உன்கிட்ட தர்றதே. இன்னும் மேற்கொண்டு வேணா 5000 தரேன், 10,000 தரேன், நீ வீட்டு செலவையும் பார்த்துக்கிறியா?
ஐயோ எப்பா, நாங்கள் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா உன் பொண்டாட்டிக்கிட்ட? அவ சும்மாவே எதிரா சரக்குன்னு பண்ணிட்டு தெரியவா, நீ வேறடா.
மா அதெல்லாம் சரிதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏம்மா தேவையில்லாதது?
தேவையில்லாததெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ. என்ன இது கையில் காசு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
என்ன காசுன்னு கேட்டேன். சம்பள தேதி வந்துருச்சே, எங்கடா நம்மக்கிட்ட 10 பைசா கூட வரலையே நான் யோசிச்சுட்டு இருந்தா காசை கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? அது சரிதான். ஓஹோ, ஏங்க உங்களுக்கெல்லாம் இப்படி? அவர் என்னடா இன்னும் காசு வாங்கலே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இங்கே உங்கள் தம்பியை நல்லா கம்கமாக அடுப்படிக்குள்ளே கூப்பிட்டு காசு வாங்கிட்டு இருக்கியா?
ஏய் பிரியா, பார்த்து பேசு. அவங்க என்கிட்ட காசு வாங்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா? சொல்லு, அவங்க என்கிட்ட காசு வாங்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா? தேவையில்லாம பேசாத பிரியா. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்க, ஏன் இப்படியெல்லாம் பேசுற?
அப்போ இந்த காசு யாருக்கு? சொன்னேன் இல்லடா டே தம்பி, சொன்னேன்ல, கேட்டியா? பாரு அவ எப்படி பேசுறான்னு. நாங்கள் என்னமோ உன்கிட்ட காசு கேட்குற மாதிரி அவ பேசுறாடா. மா பிரியா, நாங்கள்லாம் அவகிட்ட காசு கேட்கக்கூடிய கூடாது, காசு எல்லாம் கேட்க கிடையாது, தெரியுதா?
அவனா கொண்டு வந்து காசை பிடிங்க காசை பிடிங்கன்னு கொண்டு வந்து நீட்டிகிட்டே இருக்கேம்மா. நாங்கெல்லாம் அவங்கிட்ட காசும் கேட்கல ஒன்றும் கேட்கல. சும்மா தேவையில்லாம நீ பேசாதம்மா. ஓ, அப்போ நீங்கள் காசு கேட்கல அவர்கிட்ட? ஆ, அவராக கொண்டு வந்து நீட்டுறாரு. அப்பா அப்பவும் நினச்சிட்டே இருந்தேன், எங்கடா அந்த மனுஷன் வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு, ஆளை காணுமே அப்படின்ட்டு. எதுக்கும் ஒருவேளை அடுப்படி பக்கம் போய் பார்ப்போன்னு சொல்லி இங்கே வந்தா அதானே பார்த்தேன். வந்த உடனே நான் சம்பள காசை கேட்கலாம் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே கொண்டு வந்து அதில் மீதியை கொடுத்துட்டு அதாச்சு இதாச்சுன்னு வந்து என்கிட்ட போய் சொல்கிறதா? நல்ல ஐடியா தான் உங்கள் ஐடியா. இதுவே நான் இப்போ வந்து பார்க்கலன்னா அந்த காசு இங்கே கொடுத்துட்டு வந்திருப்பீங்க. அங்கே குறைஞ்சி என்னங்க காணும் அப்படின்னு கேட்டால் அந்த செலவுமா இந்த செலவுமான்னு என்கிட்ட போய் சொல்லுவீங்க. ஏன் இப்படி உங்களுக்கு?
பிரியா பார்த்து பேசு, இதில் ஒன்றும் இல்லை. 4000 தான் கொண்டு வந்தேன். அக்கா அவங்க மாமனாருக்கு முடியாததுக்கு செலவு பண்ணுச்சு பாவம், அந்த காசு கொடுக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியிருந்துச்சு. அப்புறம் அப்பப்போ மளிகை ஜாமான் வீட்டுக்கு வாங்குறதுக்கு கடையில் கடன் வாங்கியிருக்கு. அப்புறம் அப்பப்போ இந்த சோபி சுபிக்கு ஏதாவது ஸ்கூலுக்கு திங்ஸு, அப்புறம் அது ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுச்சுன்னா இதுக்கு கொஞ்சம் அங்கங்கே கடன் வாங்கியிருக்கு. அதுவும் அம்மாவும் வேலைக்கு போகிற கூலி காசை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது பிரியா. அது கடன் வாங்கினதெல்லாம் அவங்க கிட்ட அதுக்கா கிட்ட கேட்குறாங்க. அப்புறம் அக்கா ஒரு ஃபோன் வாங்குச்சுல்ல, அதுக்கு டியூ கட்டணும். அந்த பையன் தான் சும்மா வந்து இந்த ஆஃபீஸை கேட்டுகிட்டே போகிறாரு. உனக்கே தெரியும்ல இவ்வளோ பிரச்சனை பாவம் அதுக்கு இருக்குது. அது எவ்வளோ சமாளிக்கும்? வேலைக்கு போகிற காசை வச்சு பத்தாது பிரியா. அதனால தான் நான் கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லி தரேன். இப்போ என்ன, எனக்கு வர சம்பளத்தில் 4000 தானே தரேன், அப்படியேவா கொடுத்துட்டேன்? ஆ சொல்லு. மிச்சத்து நமக்கு இந்த எல்ஐசி இது லோன் அது இதுன்னு கட்டுறோம் பார்த்தியா, கொஞ்சம் நீ அங்கங்கே சேஃப்டி பண்ணுற, அதுவும் ஓகே சரியாக போயிடும். இதுதான், வேற ஒன்றும் நான் பண்ணல.
ஆ, 4000 சும்மா வரலங்க, 4000 சும்மா வரல. நல்லா ரெண்டு பேரும் நடிச்சிட்டு நிற்கிறாங்க பாருங்க. அப்பா இப்படி தான் இவங்களால அப்படியெல்லாம் நடிக்க முடியுதோ தெரில. நல்ல நசுக்குனாப்புல தம்பி காசு கொடுறோம் அப்படின்னா இப்படிடான்னு கேட்டுப்புட்டு இங்கே அமைதி எப்படி உங்களால அப்படி நிற்க முடியுது, நடிக்க முடியுது? ஆ
ஏய் பார்த்து பேசுடி, அவங்க கேட்கவே இல்லை, நானா கொடுத்தேன் நானா கொடுத்தேன்னு உங்ககிட்ட நான் 10 திரும்ப சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அவங்க கேட்டாங்க அவங்க கேட்டா அவங்களே திட்டிக்கிட்டு இருக்க. பார்த்து பேசுனா பார்த்து பேச மாட்டியா? அவங்கள எதுக்கு தேவையில்லாம திட்டுற நீ?
பாத்தியாடா, இதெல்லாம் எங்களுக்கு தேவைதானே? அம்மா பேசாம இருமா, அவ என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். ஓடி எங்கிட்டு என்ன வேணாலும் அவ பேசுவா, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு தேவைதானடா அவனே. நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட அப்போவே? அவ பார்த்தானா நாங்கள் தான் உங்ககிட்ட காசு கேட்குற மாதிரி அவள் பேசுவாடா. காசெல்லாம் எங்களுக்கு வேண்டாண்டாப்பா, நீயே கொண்டுட்டு போடான்னு உன்கிட்ட நான் எவ்வளவோ பாட்டாக படிச்சேன்ல, கேட்டியா? இப்போ இந்த பேச்செல்லாம் எங்களுக்கு தேவையா சொல்லு? இவள்கிட்ட இவ்வளோ பேச்சு வாங்கணும்னு எங்களுக்கு தேவையாடா?
மா சரி விடுமா, அவ ஏதோ தெரியாதனமா பேசுறா, சரி விடு. என்ன கோவம்னு தெரியல அவளுக்கு. நான் நீங்க காசு கேட்டீங்கன்னு ஒரு இது போல, மற்றபடி நானா தரேன்னு அவளுக்கு சரியா தெரியலம்மா.
மா விடுமா, அடி போடி. இவன் நடிக்கிறான் பாரு அவளை விட்டு கொடுக்காம. ஏண்டா அவளுக்கு தெரியல அப்படித்தானே?
அதாம்மா உண்மை, நான் நீங்க கேட்டு கொடுக்குறேன்னு நினைக்கிறாம்மா.
யா, அவன் வந்து கொடுக்குறப்பவே கொடுக்காதடா, உன் பொண்டாட்டி சரியில்லாதவ, அவ என்ன மாதிரி பேசி தொலைவா, அவ பொல்லாதவ, அப்படி நான் அப்போவே சொன்னேன் இவங்கிட்ட, கேட்கல. போடா போடானால நின்று இப்போ எங்களை ரொம்ப கட்டிட்டு நிற்கிறான் பாரு. இதெல்லாம் எங்களுக்கு தேவைதான் ரொம்ப.
மா நீயும் புரியாம பேசாத.
இல்லைனா நான் என்ன பொல்லாதவளா? அப்பப்பப்பப்பா, ஆனால் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படியே எல்லாரும் கூட்டு சேர்ந்துட்டு ஒரே மாதிரி பேசுறீங்கல்ல, உடனே நம்பிடுவேன் மட்டும் நினச்சாதீங்க.
இப்போ என்னதான் பிரியா பண்ணணுங்கிற? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், இப்போ என்னதான் பண்ணணுங்கிற? இது இந்த பிரச்சனையத்தோட விடுறியா இல்லை என்ன பண்ணணுன்ற சொல்லு. இப்போ நான் அவங்கக்கிட்ட காசை கொடுக்க தான் செய்ய போகிறேன். ஆமாம், அவங்களுக்கு இப்போதைக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா? நம்ம வேலை இல்லாமல் இருந்தோம் சரி, நம்மளாலே கொடுக்க முடியாது. இப்போ நான் வேலைக்கு போகிறேன்ல, 50,000 சம்பளம் வாங்குறேன் தானே, சும்மா ஒன்றும் இல்லையே. அந்த 50,000த்தில் 4,000 கொடுக்குறதுல தப்பே இல்லையே. அப்புறம் வேறு வீடு மாறி போகலான் இருக்கேன். இந்த வீடு சரி வராது, பாவம் எல்லாரும் கஷ்டப்படுற பார்த்து என்னால் முடியல. கொஞ்சம் பெரிய வீடாக போகணுன்னா நல்லாயிருக்கும். ஃபேனு கூட எல்லாத்துக்கும் சரி வர மாட்டேங்குது. ஒரு 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நல்லா பரவாயில்லாமல் எல்லாரையும் நல்லா இருக்கலாம். ஆமாம்.
என்னது எல்லாருமா? அந்த வீட்டுக்கு எல்லாரும் போக போகிறோமா? நல்ல கதையாக இருக்கே உங்களுக்கு. அப்படிலாம் ஒன்றும் நான்லாம் வர மாட்டேன். நம்ம பாப்பா நீங்கள் போனால் போகலாம், மற்றபடி எல்லாரும் ஃபேமிலியாக போய் தான் ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டாயம்லாம் தேவையில்ல. நான் வர முடியாது. பாத்தியாடா, மொத்தத்தில் எங்களை அவளுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது. அவளை மட்டும் நீ கூட்டி கொண்டு போய் வேணால் வச்சுக்கலாம், அதான் அவளோட விருப்பம். போப்பா, தாராளமாக போ. இந்த வீட்டில் நாங்கள் நிம்மதியாக இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை கூலி வேலைக்கு போய்க்கலாம். நீ அந்த வீட்டில் கூட்டி போய் வச்சா நாங்கள் அங்கிட்டு எங்கிட்டு வேலைக்கு போகிறோன்னு ஒன்றும் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கணும். இங்கே நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கூட்டிகிட்டு உன் பொண்டாட்டி கூட்டி கிளம்பு.
அவள் தான் புரியாமல் பேசுகிறான்னா நீயும் ஏமா சேர்ந்துட்டு பேசிகிட்டு இருக்க? பாருக்கா அவள் இன்னைக்கு நேத்தா பேசுகிறா, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் என்ன மாதிரி பேசிகிட்டு இருப்பா, என்ன மாதிரி சொல்லிகிட்டு இருப்பா. இதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போக்கா. சரி விடுக்கா, பார்த்துக்கலாம்.
இல்லைடா, இப்போ இந்த காசை நீ முதவே கொண்டு போடான்னு சொன்னப்போ கொண்டு போயிருக்கலாம்லடா. அவள் இவ்வளோ பேச்சு பேசுகிறது தேவையா சொல்லு? அவள் எங்கள் மேலே சங்கடப்பட்டு நான் அவள் மேலே சங்கடப்பட்டு நாங்கள் தேவையாடா தம்பி? வேணாண்டா, அந்த காசை கொண்டு போட நான் அப்போவே சொன்னோம். அவள் இப்போ இங்கே வந்து பார்த்து நாங்கள் தான் உங்ககிட்ட காசு கேட்குற மாதிரி பேசுகிறா. இப்போ கூட இதை நான் சொல்ல போகிறதுக்கு நீங்கள் நடிக்கிறீங்கன்னு என்னைய சொல்லுவாடா. இதெல்லாம் தேவையாடா?
அட நீ வேறக்கா, சொல்லட்டும், சொன்னா சொல்லட்டும். இதெல்லாம் பற்றி கவலைப்படுறதுக்கு யாரு? நம்மளா கவலைப்பட போகிறோம்? அட விடுக்கா, இன்னுமா இவ ஒரு ஆள் இவ சொல்றான்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. காசை பிடிக்கிறியா என்ன இப்ப?
ஆமாம் ஆமாம், இவர் அப்படியே பெரிய தாராள பிரபு, காசை அள்ளி இறக்கிறார். காசு இல்லாதப்ப காசோட அருமை தெரிஞ்சிச்சு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. என்கிட்ட யாரோ எங்கிட்ட போய் தொலைட்டோம். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் நம்ம பொல்லாதவன் பேர் வாங்கணும்? அவ பொல்லாதவடா வந்தால் திட்டுவாடா, பொல்லாதவடானே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்க போனால் நம்ம பொல்லாதவ தான். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாம் ஆமாம், இல்லைன்னா நீ அப்படியே ரொம்ப நல்லவ பாரு. பண்ணுறதெல்லாம் இது. இதில் வேற பொல்லாதவன் சொல்லிட்டா கோபம் வேற வருதாக்கும். போடி, இப்போதான் வந்துட்டா நல்லா.